Hi friends, welcome to ParameshSanthosh channel. First time வீடியோவில் வாய்ஸ் கொடுக்குறேன், ஏதாவது தப்பாக இருந்தால் சாரி ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 மினிட்ஸ் இருந்தாவே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். வெறும் கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு இது இருந்தாவே போதும். இதுதான் இன்க்ரீடியன்ட்ஸு. நான் வந்து ஒரு 5லேருந்து 10 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் நல்லா பழமாக 2 தக்காளி எடுத்திருக்கேன். வந்து சின்ன சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம பொடிஸ் பொடிஸ் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக பூண்டு வந்து இடித்து வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட். சரி ஓகே, ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சதும் கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சதும் தேவையான அளவு எண்ணெய், எந்த எண்ணெய் வேணால் உங்களோட விருப்பம். நான் இப்போ ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டதும் நான் எல்லா வெஜ்ஜு சமையல்லுமே சீரகம் சேர்ப்பேன். அது என்னமோ தெரியல, எனக்கு அது பிடிக்கும். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேணான்னு ஸ்கிப் பண்ணிவிடுங்க, நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை இது ரெண்டும் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதும் நம்ம பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை போட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து கத்திரிக்காய் தான் மெயினே. கத்திரிக்காய் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. எங்கிட்ட குட்டி குட்டி கத்திரிக்காயாக ஒரு 10 கத்திரிக்காய் இருந்துச்சு, நான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு 4 கத்திரிக்காய் 3 கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க, அதுவே போதுமானது. இது வந்து 2 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாளாவது கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க, ஏன்னா நார்ச்சத்து அதில் அதிகமாக இருக்குது. ஓகே, இப்போது தேவையான அளவு உப்பு, கத்திரிக்காவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டதும் நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறி விட்டோன்னே இந்த மாதிரி சூப்பராக வெந்து வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வெந்து வந்தோடனே அதை வந்து ஒரு சைடுக்காக தள்ளிடணும். இந்த மாதிரி நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை ஒரு பக்கமாக தள்ளி வச்சுட்டு அந்த கடாயிலே தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல தக்காளி, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு. தக்காளி எவ்வளோ மசிஞ்சு வருதோ அப்படி டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாதம். தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தக்காளிக்கும் கத்திரிக்காயும் சேர்த்து நம்ம பெரட்டக்குள்ளே வந்துடும். சேர்த்து இப்போது நல்லா தக்காளி மசிஞ்சு வரணும். நல்லா கிளறி தக்காளி நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு கூட வேக விட்டுக்கோங்க. நல்லா கிளறணும். நல்லா வானல் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வாசனை தக்காளியோட ஸ்மெல்லு அப்படி தக்காளி நல்லா பழமாக இருக்கணும். காயாக சேர்த்துறாதீங்க, நல்லா பழமாக இருக்க மாதிரி சேர்த்திங்கன்னா தான் இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கக்குள்ளேயே. இப்போது அந்த கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விட்ட உடனே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் போடுறேன். சூப்பராக இருக்கும் இந்த மிளகாய்த்தூள். அடுத்து வந்து இந்த தட்டி வச்சுருக்கு லாஸ்ட்டாக அந்த கொத்தமல்லி கருவேப்பிலையை மட்டும் போடாமல் விட்டுறாதீங்க. இது போட்டால் நல்லா சூப்பர் வாசனையாக இருக்கும். அடுத்து வந்து நல்லா கிளறிக்கோங்க. சாப்பாடை நல்லா கிளறினதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். சூப்பராக நம்மளோட கத்திரிக்காய் கடாய் சாதம் ரெடி. சூப்பராக ஒரு ஆம்லேட்டோட லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. என்னடா இவ 2 in 1 ரெசிபின்னு சொல்லிட்டு இதை பற்றி ஒன்றும் சொல்லாமல் இருக்கான்னு யோசிக்காதீங்க. இந்த தொக்கு தோசை சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ParameshSanthosh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.